கன்னி ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சிக்கான ஆறு அற்புதமான பலன்கள். காசு, பணம், துட்டு, மணி, மணி அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லா பணம் வருங்க. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கும் பொழுது உங்களுக்கு பணம் வரலன்னு பொய் சொன்னீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்காது. அருமையான பணம் வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். உங்க வீட்டுல நல்ல காரியங்கள் நடக்கும். ஏன் உங்களுக்கே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெண்கள் அத்தனை பேரும் கண்டிப்பா புதிய நகைகள் வாங்கக்கூடிய பிராப்தம், கொஞ்சம் கையில துட்டு நிக்கும். அதனால ஒரு கெத்தா இருப்பீங்க. அதாவது கன்னிராசியில பிறந்த பல பேருக்கு வீடே அமைஞ்சிருக்காது. நீங்களும் ரொம்ப நாளா ட்ரை பண்ணுவீங்க, ஒரு நல்ல சின்னதா ஒரு வீடு கூட வாங்கிக்கலாம், ஒரு நிலம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கட்டிக்கலாம் தான் பார்த்திருப்பீங்க. ஆனா அது முடியாம இருந்திருக்கும். ஆனா இப்போ அந்த நிலம் வாங்கக்கூடிய, வீடு அமையக்கூடிய பிராப்தம் ஏற்படுறதுங்கிறது ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான டைம் பீரியட். மூணாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்க லைஃப்ல பிரிவை நோக்கி நிறைய பேர் ஓடின்னு இருப்பீங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பஞ்சாயத்துகள், தேவையில்லாத இஷ்யூ, இதெல்லாம் அதெல்லாம் மறுபடியும் ஒண்ணு சேரக்கூடிய பேட்சப் பேட்சப் நடக்கும் அப்படிங்கறத கண்டிப்பா சொல்லணும். யாருக்கெல்லாம் லைஃப்ல இனிமேல நான் சுய தொழில் தான் பண்ணுவேன், பிஸ்னஸ் தான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, கண்டிப்பா அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. அதனால வேலையில் கவனமா இருக்கணும். சில பேருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து பிஸ்னஸ்ல pros and cons, R O I work out பண்ணாம டவார்னு இழந்து குளிக்காம கொஞ்சம் நம்ம பார்த்து நடந்துக்கிறது நல்லது. என்னதான் சொன்னாலும் கண்டிப்பாக நீங்க பெரிய அளவுக்கு வரப்போறீங்க, எல்லாம் டவுட் கிடையாது. ஏன்னா சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அதனால நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும். வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மெயினா கால் முட்டி பகுதிகளில் சற்று கவனம் காக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மாமியார் இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த் பார்த்துக்கணும். மற்றபடி கன்னிகள்லாம் டாப் கிளாஸ் டைமிங், அதனால தைரியமா இருக்கலாம். ஸோ எல்லாருக்குமே எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Gajakesari Stellar Astrology நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பன்னிரெண்டாம் தேதி மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமியும் குரு பெயர்ச்சி மகாயாகமும் ரெண்டும் சேர்ந்து நம்ம நடத்த போறோம். நம்ம சேனல் Gajakesari Stellar Astrology இந்த சேனல் லைவ் டெலிகாஸ்ட் பண்ண போறோம். ஸோ யாரெல்லாம் நீங்க இந்தியாக்குள்ள இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஃபாரின்ல இருக்கீங்களோ அவங்கெல்லாம் அங்கிருந்தே சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ எல்லாருக்குமே எல்லா விதங்களிலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.